விரதம் கொண்ட பெண் பெற்ற குழந்தையின் மகிமை உண்மை கதை. தமிழகத்தின் தெற்கு பகுதியில் உள்ள ஒரு சிறிய கிராமம் திருவாடானை. அந்த கிராமத்தில் வசித்தாள் சிவகாமி என்ற பெண். பிறந்த நாளிலிருந்து பக்தியில் பழகியவள். ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் ஸ்ரத்தை, நேர்மை, இறை நம்பிக்கையில் வளர்ந்தவள். திருமணமாகி 6 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் குழந்தை வரமின்றி வருத்தத்தில் இருந்தாள். கணவர் துரைசாமி ஒரு நல்ல மனிதர். ஆனால் வீட்டில் குழந்தையின் சிரிப்பில்லாத அந்த காலை வேளை சிவகாமியின் உள்ளத்தை உருக்கும். தாயாரும் மாமியாரும் பல பரிகாரங்களை சொன்னார்கள். மருத்துவமும் பார்த்தார்கள். ஆனால் எதுவும் பலிக்கவில்லை. ஒரு நாள் ஊரில் ஆண்டாள் அம்மன் திருவிழா நடைபெற்றது. கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு கோயிலில் சிறப்பு யாகம், விரத பூஜைகள் நடந்தன. அங்கு விரதம் கொண்டு அம்மனை வழிபட்டால் குழந்தை வரம் கிடைக்கும் என்று கிராம மூதாட்டி ஒருவர் சொன்னதை கேட்டு சிவகாமியின் உள்ளம் பூரித்தது. அன்றே முடிவு செய்தாள். நான் 48 நாள் விரதம் செய்கிறேன். நாள்தோறும் கற்பூர தீபம் ஏற்றி அம்மனை தியானிக்கிறேன். குழந்தை தர வேண்டும் என்று அல்ல, என் நம்பிக்கைக்கு பதிலாக ஒரு அருள் சின்னம் கூட வந்தால் போதும். அவள் உண்மை மனதுடன் விரதம் தொடங்கினாள். காலை 4 மணிக்கு எழுந்து கோயிலுக்கு சென்று பூஜை. வெள்ளிக்கிழமைகள் முழுவதும் நீர் சோறு விரதம். வார இறுதியில் பசுமாடுகளுக்கு உணவு. தினமும் ஓம் சக்தி என 108 முறை ஜபம். மனமும் சுத்தம், உடலும் வலிமை. வீடு முழுவதும் ஆன்மீக அதிர்வுகள். விரதத்தின் 48வது இரவு. அந்த இரவு மழையுடன் கூடிய விசித்திரமான சுப சமயம். அந்த இரவில் சிவகாமி துயிலில் இருந்தபோது ஒரு சக்தி வாய்ந்த ஒளி வந்தது போல கனவில் தோன்றினார் ஆண்டாளம்மன். சிவகாமி, உன் விரதம் உண்மையானது. நீ தாயாக விரும்புகிறாய். ஆனா உன் மனம் தூய்மை கொண்டு விரதமிட்டதால் தான் நான் என் கண்ணீரில் துவைத்தொரு ஆண் குழந்தையை உனக்கு தருகிறேன். இந்த குழந்தை என்னை போன்று சிந்தனை கொண்டவனாக வளரும். அவள் விழித்த போது மனம் நனைய ஒரு உணர்வு, உடலில் ஒரு புதிய சக்தி. கணவன் துரைசாமிக்கும் சொன்னாள். இருவரும் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்று பரிசோதித்த போது அவள் கர்ப்பமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டது. அம்மனின் பரிசு. 9 மாதங்கள் பின் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. பிறந்த குழந்தை பிறந்த 3வது நாளிலேயே சிரித்தது. அந்த சிரிப்பு சிவகாமிக்கு ஆண்டாளம்மனின் சிரிப்பு போலவே தெரிந்தது. அந்த குழந்தைக்கு பெயர் வைத்தனர் சக்திவேல். சக்திவேல் வளர்ந்து ஒரு நல்ல கல்வியாளர், பிறருக்கு உதவுவதை முக்கியமாக கற்றவன். இந்த கதை நம்பிக்கை, பக்தி, விரதம் என்பவற்றின் வெற்றியினை சான்று காட்டும். இன்று குழந்தை வரமில்லாத பல பெண்கள் இக்கதையை கேட்டவுடன் ஆண்டாள் அம்மனை நினைத்து போய் விரதம் எடுக்கிறார்கள். நம்பிக்கை என்பது காலம் எதுவாக இருந்தாலும் வெற்றி தரும். நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.